எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். நாம் எல்லோரும் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நோற்றவர்களாக இருக்கிறோம். நீங்களும் நானும் செய்யக்கூடிய நல்ல அமல்களை எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்கான முழு பலனையும் முழு கூலியையும் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நம்முடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ருல் இப்னு ஆஸ் ரலியல்லாஹ் அப்படிங்கிற நபித்தோழர்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, உம்முடைய உடலுக்கு நீர் செய்ய வேண்டிய உரிமைகள் சில உள்ளன, உம்முடைய கண்ணுக்கு நீ செய்ய வேண்டிய உரிமைகள் சில உள்ளன, உம்முடைய மனைவிக்கு நீர் செய்ய வேண்டிய உரிமைகள் சில உள்ளன, உன்னுடைய குழந்தைகளுக்கு நீர் செய்ய வேண்டிய உரிமைகள் சில உள்ளன, உன்னை சந்திக்க வரக்கூடியவர்களுக்கு நீர் செய்ய வேண்டிய உரிமைகள் சில உள்ளன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த செய்தியை நூல் புகாரியிலும் நூல் முஸ்லீம்லையும் நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் அக்பர். ஒரு முஸ்லீமாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அல்லாஹ் அக்பர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி எவ்வளவு ஆழமான அர்த்தமான செய்தியாக இருக்குது. இந்த மார்க்கம் அப்படிங்கிறது எவ்வளவு நேர்த்தியான மார்க்கம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? நம்ம உடலுக்குன்னு சில செய்ய வேண்டிய சில உரிமைகள் இருக்கிறது, கண்ணுக்கு செய்ய வேண்டிய சில உரிமைகள் இருக்கிறதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது, நம்ம இன்னைக்கு நோன்பு வைக்கிறோம், நம்ம வந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எதையுமே சாப்பிடாம இருக்கிறோம் அப்படின்னா, அல்லாஹ் தாலா வந்து நம்மளை பட்டினி போட்டு நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறது நோக்கம் அல்ல. மாறாக அல்லாஹ் நம்மளை நேர்த்தி ஆக்குறான். உடல் அளவில், மனதளவில், ஈமான் அளவில் நம்மளை நேர்த்தி ஆக்கி அதற்கும் நம்ம பாவ மன்னிப்பு கேட்பதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான். பெருமானார் சொல்லியிருக்காங்க இல்லையா, கண்ணுக்கு நீர் செய்ய வேண்டிய கடமைகள்னு சில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் அதுக்குன்னு சில கடமைகளை நம்ம செய்யணும்னா அதற்கான அர்த்தம் என்ன? அதுக்கு நீ ஓய்வு கொடுக்கணும், அதை அளவுக்கு அதிகமாக நீ உபயோகிக்க கூடாது அப்படிங்கிறது அதற்கான அர்த்தமாக வருகிறது. சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு நவீன உலகத்துல நம்ம எந்த அளவுக்கு இப்போ கண்ணுக்கெல்லாம் நம்ம அதிகமாக வேலை கொடுக்குறோம் இல்லையா? இந்த செல்போன் வந்ததுக்கு பின்னாடி அதிகப்படியான வேலைகள் வந்து சில உறுப்புகளுக்கு நம்ம கொடுக்குறோம். அது இஸ்லாம்ல வந்து அதுக்குமே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வச்சிருக்காங்க. அதுக்குன்னு சில வரையறைகள் இருக்கு, ஒரு லிமிட்டேஷன் இருக்கு, அதுக்கு மேல நீ அதை உபயோகிக்க கூடாது. இப்படி இறைவனுக்காக சில கடமைகள் நமக்கு இருக்கோ அதே அளவுக்கு நமக்கு இறைவன் கொடுத்த இந்த விஷயங்களுக்கு நம்ம சில வரையறைகள், சில உரிமைகள் வச்சிருக்காங்க, சில கடமைகள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை இன்னும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார் இல்லையா சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, அவர் வந்து யாருமே இல்லாத ஆதரவற்றவர் இல்லையா, அவர் ஒரு அனாதையா இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல மதீனாவில் இருக்கக்கூடிய அன்சாரிகள்ல ஒருவரான அபூ தர்தா அப்படிங்கிறவங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு உறவை ஏற்படுத்தியிருக்காங்க, சகோதரத்துவ உறவை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில் என்ன ஆகுது, அபூ தர்தாவை சந்திக்கிறதுக்காக சல்மான் ஃபாரிஸ் அவங்க மதீனாவுக்கு வராங்க. இப்போ வந்தாச்சு. அந்த நேரத்தில் அபூ தர்தா அவருடைய வீட்டில் இல்லை.
மனைவி மட்டும்தான் இருக்காங்க, உம்மு தர்தா தான் இருக்காங்க. பார்க்குறாங்க, அவங்க வந்து ஒரு அழுக்கான ஆடை அணிஞ்சிருக்காங்க, அது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இல்லை. அப்போ வந்து சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவங்கள பார்த்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, எதனால இப்படி அழுக்கான ஆடையை அணிஞ்சிருக்கீங்க, நல்லாவே இல்லையே இந்த ஆடை அப்படின்னு கேட்கும்போது, உங்களுடைய சகோதரர் அபூ தர்தா உலகத்துல உலக நாட்டம் இல்லாதவர், அதனால அவரை கவர்ற மாதிரியோ இல்லை அவருக்கு பிடிச்ச மாதிரியோ போடணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கும் அதே மாதிரியே பழகிடுச்சு, அதனால நான் இதுல பெருசா பெரிய அளவில் எஃபர்ட் போடுறது இல்லைங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால பெரிய அளவில் இதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு உம்மு தர்தா சொல்லிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அபூ தர்தா வராங்க, இவருக்கு சலாம் சொல்றாங்க. ரெண்டு பேரும் இருக்கும்போது உம்மு தர்தா இவங்களுக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்துடுறாங்க. அபூ தர்தா வந்து சமைச்ச அந்த உணவை எடுத்துட்டு வந்து சல்மான் ஃபாரிஸ் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக பரிமாறுறாங்க. எல்லாம் போட்டு வச்சாச்சு. அப்போ சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அபூ தர்தாவும் உட்காருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. அவர் சொல்றாரு, இல்லை நான் இப்போ சாப்பிட முடியாது, நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அது வந்து ரமலான் காலம் அல்ல, மாறாக அவர் அதிகப்படியாக வைக்கக்கூடிய நோன்பை வச்சிருக்காரு, எக்ஸ்ட்ராவாக வைப்பாங்க இல்லையா நீயத்தை வச்சு, அந்த மாதிரி ஒரு நோன்பு வச்சிருக்காரு. இப்போ இவர் சொல்றார், ஸ்ட்ரிக்டாக சொல்றாரு, நீங்கள் சாப்பிடாம நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன உடனே அவர் நோன்பு அப்படியே விட்டுறாரு. விட்டு அவரோட உட்காந்து சாப்பிட்டுறாங்க. இப்போ இரவு நேரம் ஆயிடுச்சு. இவர் இரவு நேரம் ஆனதுனால இவர் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அங்கிருந்து அவர் கிளம்பி போகலை, அங்கேயே அவர் தங்கிடுறார். இப்போ அபூ தர்தா என்ன பண்றாரு, இஷா தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி கொஞ்ச நேரத்துல நஃபில் தொழுகணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவா தொழுவாங்க இல்லையா, அந்த தொழுகைக்காக எந்திரிச்சு நிற்கிறார். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு வேண்டான்னு சொல்றார். வேண்டாம், அப்புறமா தொழுதுக்கலாம், வந்து உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி படுக்க வச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் பேசிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆன உடனே மறுபடியும் இவர் எந்திரிச்சு நிற்கிறார் நஃபில் தொழுகைக்காக. இந்த முறையும் சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு என்ன பண்றாங்க, வாங்க இப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் படுக்க வச்சிடுறாரு. இவர் என்ன தொழுகவே விட மாட்டேங்கிறார் அப்படின்னு அபூ தர்தாவுக்கு கோபம் வருது. 4-5 முறை இப்படியே இவர் போய் எந்திரிச்சு நிற்கிறார். இவர் வேண்டான்னு சொல்றார். இப்ப வேண்டாம், வாங்க வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாரு. இப்ப கடைசியா என்ன ஆகுது, இரவு நேரத்தினுடைய கடைசி நேரம் வந்துடுது, கடைசி பகுதி வந்துடுது. நம்ம தொழுவோம் இல்லையா, தஹஜ்ஜத் தொழுவோம் இல்லையா, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் எந்திரிக்கிறார். இவர் எந்திரிச்சோன்னே சரி இப்போ வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நஃபில் தொழுகலாம் அப்படின்னு சொல்லி சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹும் அபூ தர்தா ரலியல்லாஹும் தொழுகிறாங்க. தொழுது முடிச்சதுக்கு பின்னாடி சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அபூ தர்தா கிட்ட இப்படி சொல்றாங்க, உம்முடைய இறைவனுக்கு நீர் செய்ய வேண்டிய கடமைகள் சில இருக்கிறது, அதே போல உம்முடைய உடலுக்குன்னு சில கடமைகள் இருக்கிறது, உன்னுடைய உறுப்புகளுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகளும் சில இருக்கிறது, உன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு, உங்களோட குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்னு இருக்கு. இறைவனுக்காக நீங்க எல்லாம் செய்றீங்கன்னு சொல்லிட்டு உங்களை உடலை வருத்துவதற்கோ உங்களுடைய உறுப்புகளை வருத்துவதற்கோ அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்துல அபூ தர்தாவுக்கு உடன்பாடு இல்லை.
அடுத்த நாள் என்ன ஆகுது, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அவருடைய ஊருக்கு போயிடுறாரு, அவங்க வீட்டுக்கு போயிடுறாரு. இப்போ அபூ தர்தா என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்முடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திச்சு, அவர் இப்படி செஞ்சார், நேற்று என்னுடைய நோன்பு பாதியிலே விட வச்சுட்டாரு, அதே மாதிரி நான் இரவுல எந்திரிச்சு நஃபில் தொழுகலாம் அப்படின்னு போகும்போது என்னை தொழுக விடாம தடுத்து இரவினுடைய கடைசி பகுதியில நானும் அவரும் சேர்ந்து நஃபில் தொழுகையும் அதற்கு பின்னாடி தஹஜ்ஜத் தொழுகையும் தொழுதோம். கடைசியில் அவர் இப்படி சொன்னார், இறைவனுக்காக கடமைகளை செய்வதாக நினைச்சு உன்னுடைய உறுப்புகளுக்கு செய்யக்கூடிய கடமைகளையும் உன்னுடைய உடலுக்கு செய்யக்கூடிய கடமைகளிலிருந்து நீ தவிர்த்தராத, அது வந்து அப்படி நீ செய்யக்கூடாதுன்னு அவர் என்கிட்ட சொல்லிட்டார் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே நம்முடைய கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லியிருக்காங்க, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹ் இந்த மார்க்கத்தை மிகச்சரியாக புரிந்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அல்லாஹ் அக்பர். இந்த செய்தியை நூல் புகாரில நம்மளால பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு மார்க்கத்துல நீங்களும் நானும் இருக்கிறோம். அல்லாஹ் அக்பர். நம்ம நிறைய வீடுகள்ல பாக்குறோம் இல்லையா, சில பேர் வந்து தொழுகக்கூடிய அந்த நேரத்துல கோபம் அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க அதிகப்படியா அதுக்கான நேரத்தை எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல ஆண்கள் சில நேரங்கள்ல கோபப்படுவாங்க, என் தொழுகைக்காக நான் இருக்கேன், ஒரு மாதிரி அதிகப்படியான நேரத்தை அதுக்காக செலவு செய்யும் போது மற்ற சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு வந்து அது கோபத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய விஷயமாக இருக்கலாம். அது சில நேரத்துல அன்கம்ஃபர்டபுளா இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அவங்க செய்யறது தவறான செயல் கிடையாது. ஆனா மார்க்கம் எப்படி சொல்லுதுன்னா, நீங்க அப்படியே செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்க மறுமைக்காக மட்டுமே வாழணும்னு அவசியம் இல்லை. இந்த உலக வாழ்க்கையில சில சந்தோஷங்களை நம்ம அனுபவிக்கலாம். அட் the same time மறுமையை குறித்த அந்த நினைவு, அல்லாஹ்வை குறித்த அச்சம் நமக்குள்ள இருந்துட்டே இருக்கணும். இறைவனுக்காக நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி இரவெல்லாம் நம்ம தொழுகணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ரமலான் அல்லாத காலங்கள்ல நம்ம எந்நேரமும் நோன்பு வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நம்ம உறுப்புகளுக்கும் நம்முடைய உடலுக்கும் அது அதுக்கான ஓய்வை, அதுக்கான கடமைகளை செய்யணும் அப்படிங்கிறது நம்ம மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய விஷயம். அல்லாஹ் அக்பர். ஒருவேளை உங்களுடைய வீடுகள்ல இந்த மாதிரி நான் அல்லாஹ்க்காக இதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வணக்க வழிபாடுகள்ல இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரும்போது நீங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தார்கிட்ட ஏதாவது ஒரு வகையில கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தா அதுக்காக இறைவனிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அல்லாஹ் வந்து நம்மளை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி, நீங்க இவ்வளவு நேரம் எனக்காக செலவு பண்ணணும், இவ்வளவு நேரம் நீங்க என்ன நினைச்சிட்டே இருக்கணும், இவ்வளவு நேரம் நீ எனக்காக ஓதி தொழுதுட்டே இருக்கணும்னு அல்லாஹ் சொல்லலை. எந்நேரமும் என்னை பத்தின அச்சம் உனக்கு இருக்கட்டும், நீ செய்யக்கூடிய செயல்கள்ல எது சரி எது தவறு அப்படிங்கிறத அறிஞ்சு செய். நாளைக்கு மறுமையில இது குறித்து கேள்வி கேட்டா அதுக்கு சரியான முறையில பதில் சொல்ற வகையில இங்க நீ நன்மையான காரியங்களை செய் அப்படிங்கறதான் இந்த மார்க்கம் நமக்கு வலியுறுத்தக்கூடிய செய்தியை தவிர, உடலை வருத்தி உங்களோட உறுப்புகளெல்லாம் வருத்தி நீங்க அல்லாஹ்வுக்காக வணக்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை பத்தி யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் தாலா நீங்களும் நானும் அறியாமல் செய்யக்கூடிய பாவங்களை மன்னிப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.